விருச்சிக லக்ன அன்பர்களே, விருச்சிக லக்னத்திற்கும் மேசத்திற்கும் அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் என்றாலே போர் குணம் மிக்கவர், முரட்டுத்தனம், போலீஸ் டிபார்ட்மெண்ட், மிலிட்டரி டிபார்ட்மெண்ட், ஸ்போர்ட்ஸில் கெட்டிக்காரர்கள். செவ்வாய் யாருக்கு சாதகமாக இருக்கிறதோ அவர்கள் ஸ்போர்ட்ஸில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். தைரியம் ஜாஸ்தி, மனோ தைரியம் அதிகமாக இருக்கும். விருச்சிக லக்னத்திற்கு அதிபர் செவ்வாய். இவர் லக்னத்தில் ஆட்சி பெற்றால் நன்றாக இருக்கும். உடல் உஷ்ண தேகமுடையவர்கள். உடம்பை தொட்டு பார்த்தால் மிகவும் சூடாக இருக்கும். முகத்திலோ உடம்பிலோ தழும்புகள் இருக்கலாம், வீர தழும்புகள் என்போம். விளையாடும் போது எங்கேயாவது கீழே விழுந்திருப்பார். இல்லை சண்டை குஸ்தி செய்யும் போது, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடும் போது முகத்திலோ உடம்பிலோ காயம் பட்டிருப்பார். சற்று முன் கோபம் உடையவர். லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் சுருக்கென்று கோபம் வரும். எந்நேரமும் டென்ஷன் ஆகவே இருப்பார். பெரும்பாலும் லக்னத்தில் செவ்வாய் உடையவர்கள் பிரஷர், பிளட் பிரஷர் உடையவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் முகத்தில் ஒரு தழும்பு காணப்படும். இவர் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றால் தைரியம் உடையவராகவும் சகோதர தோஷம் உடையவராகவும் இருப்பார். மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் உச்சம் அடையும் இடம் மகர ராசி. செவ்வாய் நீச்சம் அடையும் இடம் கடக ராசி. கடக ராசியில் யாருக்கு செவ்வாய் நீச்சம் அடைகிறதோ, ஆண்களுக்கு நீச்சம் அடைந்தால் குழந்தை குட்டி பாக்கியத்தில் தடங்கள் ஏற்படும். உடலை நன்றாக செக்கப் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து லக்னாதிபதி செவ்வாய் ஆறில் ஆட்சி பெற்றால் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும். பிளட் பிரஷர், பெண்களுக்கான உடல் உபாதைகள், இரத்த கிரகம் அல்லவா, பெண்களுக்கான உடல் உபாதைகள் இருக்கலாம். செவ்வாய் திசையில் தொழில் நன்றாக நடைபெறும். ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், வீடு மனை வாகனத்தை வாங்கி வீடு மனை வாங்கி விற்பவர்களுக்கு செவ்வாய் திசையில் நன்கு பலன் பெறுவர், நன்றாக பணம் சம்பாதிப்பர். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர்வான காலமாக செவ்வாய் திசை அமையும். செவ்வாய் நீச்சமானாலோ பகை பெற்றாலோ பல பிரச்சனைகளை செவ்வாய் திசை காலத்தில் பெறுவார்கள். செவ்வாய் நீச்சமானால் உடலில் இரத்தம் சம்பந்தமான நோய்கள், இரத்தம் கெட்டு, சிலருக்கு உடல் கெட்டு இருக்கும், மன அமைதி பாதிக்கப்படும். இவ்வாறு பலம் குறைந்தவர்கள் பவளம் ஒன்றை கேரட்டில் அணிந்து கொள்வது நல்லது. முருகனையும் செவ்வாயையும் வணங்கலாம். செவ்வாய்க்கு நட்பு கிரகம் குரு பகவான்.
குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் என்று சொல்வோம். பெரும்பாலும் லக்னத்துக்கு 7இல் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்கின்றனர். ஆனால் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் மேச ராசியிலோ விருச்சிக ராசியிலோ மகரத்தில் உச்சம் பெற்றாலோ அதை போல இன்னும் சிம்ம ராசியிலோ இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. சில விதி விலக்குகள் உள்ளன. ஒருவேளை சிலருக்கு செவ்வாய் 7இல் இருந்தால் நோயுள்ள மனைவி வீட்டுக்கு செல்வதற்கே சிலருக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஏனென்றால் மனைவி எந்நேரமும் சண்டைக்காரியாக இருப்பாள், சண்டை போடுபவளாக இருப்பாள். ஆகவே 7இல் செவ்வாய் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்தால் அது எந்த வீட்டில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் நாம் முடிவு செய்ய வேண்டும். குரு பார்வை பட்டால் மிக மிக நல்லது. குரு மங்கள யோகம், குடும்பம் நன்றாக அமையும், பிள்ளை குட்டிகள் நன்றபடியாக அமைவர், ரியல் எஸ்டேட் துறையில் கொடிகட்டி பறப்பர், ஆண்டியும் அரசனாவார். செவ்வாய் பலம் குறைந்தால் முருகன் கோவில் திருச்செந்தூர் சென்று வழிபடலாம். முடியாவிட்டால் சென்னையில் உள்ளவர்கள் வடபழனி கோயிலுக்கு சென்று முருகனை தரிசிக்கலாம். அதுவும் இல்லாவிட்டால் குரோம்பேட்டையில் உள்ள குமரன் குன்றம் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள், தங்களுக்கு நன்மைகள் நடக்கும். செவ்வாய்க்கு நட்பு கிரகம் குரு பகவான். குரு பகவான் சுக்கிரனும் நட்பு கிரகம்தான், எந்த விதமான இது கிடையாது. இருக்கின்ற ராஜ கிரகங்களில் 3 ராஜ கிரகங்களில் செவ்வாயும் ஒருவர். வாழ்க்கையில் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டால் கூட செவ்வாய் திசை நன்கு இருந்தால், சாதகமாக இருந்தால் வீடு கட்டுவர், இடத்தை வாங்கி விற்பர். 10 மடங்கு என்றைக்கோ வாங்கி போட்ட பிளாட்டுகளை 10 மடங்கு விலைக்கு விற்பர். ஆகவே இந்த விருச்சிக லக்ன பலன்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டுகிறோம்.